ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் எங்களோட போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வருங்க. இன்றைக்கி விற்பனை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாதம் நல்ல ரவுடிங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு விரட்டை கூட இல்லைங்க. நம்ம ஆள் எங்கே நிற்கிறோம், வண்டி விட்டு இறங்கணுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேகம் படபடப்பு கண்ணாம்புலி தரப்போட நல்ல கட்டை மூஞ்சில் ஒரு பூச்சிக்கோ எருதாட்டத்துக்கு ஜல்லிக்கட்டுக்கோ ஜல்லிக்கட்டுக்கு ஊந்த காலைங்க. நல்லா பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ப மிரட்டினோம்னா பாய்ச்சல் மிரட்ட கூட இல்லைங்க. தன்னால் மிரண்டுறது, வண்டி விட்டு இறங்குனா தன்னால் மிரண்டுறது. அது பார்த்தீங்கன்னா பாய்ச்சலுக்கு அவ திரும்ப ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம மிரட்டாமல் க பக்குவமாக கொண்டு போய் கட்டிட்டாங்க. அதனால் கம்முன்னு இருந்துச்சுங்க. இல்லை நம்ம துளி வேலை மிரட்டிருந்தோம்னா அப்படியே பாய்ச்சலுக்கு திரும்பிக்குங்க. ஆனால் நல்ல வேகம் போகிற மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே வால் சின்னத்தில் அருணா கொடியாட்டம் தாடையோ தொப்புல இருக்கமோ எதுவும் இல்லாமல் நல்ல கட்டை மூஞ்சில் தெளிவான ஒரு பன்னெண்டு மாதங்களான சுழி சுத்தமான ம செவலை காளை கன்றுங்க. நல்ல குணம் கன்று பார்த்தீங்கன்னா நல்ல வேகம் படபடப்பு சுறுசுறுப்பு பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா கொண்டி தண்டை நாகப்பாம்பு எப்படி சீருமோ அதே மாதிரி தான் சீரும். நம்ம எந்த சைடு போகிறோமோ நம்மளை அப்படியே வெறிச்சு பார்க்குறது பாருங்கள். ஆனால் நல்ல கன்னாக வேணும். ஒரு பன்னெண்டு மாதம் நல்ல தெளிவான கன்னாக வேணும். நல்ல வேகத்தில் படபடப்பில் நல்ல ஒரு ஸ்பீடில் நல்ல ஃபோர்ஸில் ஒரு ப பூ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜல்லிக்கட்டுக்கு பழக்கறதுக்கு நல்ல கன்றுங்க, தெளிவான கன்று, நல்ல கன்னாக வேணும். நல்ல வேகத்தில் ஸ்பீடில் வேணும்னா இந்த கன்றை தேர்வு செய்யணுமோ தேர்வு செய்யலாம். இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். சுழி சுத்தமான பன்னெண்டு மாதங்களான தெளிவான கன்று, தோல் நைஸில் பார்த்து நைஸில் நல்லா தெளிவான தோல் நைஸில் நல்ல வேகத்தில் படபடப்பு அனைத்தும் பார்த்தீங்கன்னா நல்ல வேகம். நல்லா பார்த்தீங்கன்னா ஓடுற பார்த்தீங்கன்னா வாலை தூக்கிட்டு கொண்டித்தான் நல்லா கொண்டித்தான் ரவுடிங் நல்லா ஒன்றா நம்பர் ரவுடிங்க. நம்ம மிரட்டுறதோ எதுவும் பண்ணலைங்க. நம்ம எந்த சைடு போகிறோமோ அந்த சைடு வே நம்ம திரும்பி பார்த்துக்கிட்டு அவ்வளோ கொண்டித்தனத்தில் நல்லா தெளிவான கன்று, பன்னெண்டு மாதங்களே சுழி சுத்தமான நல்ல ஒரு பூச்சிக்கு நல்ல எரு தெளிவான கன்று, நல்ல தோல் நைஸ்லேயோ நல்ல வேகம் படபடப்பு அனைத்து பொறுப்பும் உண்டு. ஆனால் இந்த கன்று வேணும்னா தேவை ரொம்ப தேவை. இந்த கன்று இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தீரன் கேட் ஃபார்ம் கருந்து கோயம்புத்தூரில் பவித்தன கிராமத்தில் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். நல்லா தெளிவான கன்று பன்னெண்டு மாதங்கள் வேணால் அந்த கண்ணை தேவை ரொம்ப தேவை சொல்லலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதங்களான நல்ல தெளிவான மயிலை கிடாரி கன்றுங்க. நல்ல பொம்மை குட்டியாட கன்று பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் நல்ல தெளிவான குவாலிட்டி, நல்ல ப பால் மயில நல்ல தெளிவான பால் மயில கன்றுங்க. கொஞ்சம் அழுக்குன்னு அழுக்கு இருக்கனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளை உடையாக தெரியுங்க. நல்லா நம்ம என்ன கழுவி விட்டு இன்னும் போட்டோம்னா நல்லா தெளிவாக வருங்க. நல்ல வெள்ளை நல்ல பால் மயிலையில் நல்ல ரட்டத்தும்ல அமைப்போட தெளிவான கன்று கிடாரி கன்றுங்க. இந்த கன்று தேவை ரொம்ப தேவை. இந்த கன்றுகளோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரங்க. ஒரு ஒரு தெளிவான கன்று, ஒரு எட்டு மாதங்களான நல்ல சுழி சுத்தமான தெளிவான கா கிடாரி கன்று வேணும்னா இந்த கிடாரி கன்று தேர்வு செய்யணும் தேர்வு செய்யணும். இந்த கிடாரி கண்ணோட விற்பனை விலை விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரங்க. இருக்கிற பார்த்தீங்கன்னா தீரன் கேட் ஃபார்ம் கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் தெளிவான கோயம்புத்தூரில் இருக்குங்க. தெளிவான கண்ணாக வேணும், நல்ல குணவனத்தில் டாப் கண்ணாக வேணும். அடி வயிற்றுல நீங்கள் எங்கே வேணால் பூந்து கூட வரலாம். குணவனத்தில் வாங்குற கன்று நூற்றில் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்ணாக இருக்குங்க. ஆனால் நல்ல தெளிவான கண்ணாக வேணும், நல்லா சுழி சுத்தமாக வேணும், திமிழ் அமைப்போட நல்லா ஒரு பொம்மை குட்டியாட்ட ஒரு வீட்டுக்கு வச்சிருக்க மாதிரி வேணும்னா இந்த கண்ணை தேவை செய்யணுமோ தேவை செய்யணும். இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு விற்பனை விலை இந்த கண்ணோட மற்ற தகவலுக்கு பார்த்தீங்கன்னா மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த கண்ணு இருக்குன்னு பார்த்தா தீரன் கேட் ஃபார்ம் கரூர்லேருந்து கோயம்புத்தூரில் பவித்திரம் கிராமத்துல இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, நம்மகிட்ட இருக்கிற காளை கன்று, கறவை மாடு, கிடாரி கன்று அனைத்தும் இருக்குங்க. ஆனால் வேணுங்கிறீங்க நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக உங்களுக்கு என்ன மாடு வேணுமோ எது இருக்குதோ கேட்டுட்டு வாங்க. நன்றி.